எப்படி பழம் மட்டும் பாருங்க. விழுந்துட்டுதா? இல்லை விழ இல்லையே.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். அது நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட நெல் வயலுக்கு போய் நெல் வயலையும் பார்த்துக்கொண்டோம். என்னென்னா நெல்லெல்லாம் விதைச்சாச்சு. அதோட வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக மழை இல்லை, மழை தேவை. அதையும் வயலையும் பார்த்துக்கொண்டு அப்படியே மாங்காய் பிடுங்க போகிறோம். ஏன்னா வயலில் உள்ள மாமரம் வந்து நல்லா காய்ச்சி இருக்குது.
ம்
அதில் மாங்காய் பிடிங்க கொண்டு வந்து வந்து பழுக்க வைக்க போகிறோம். அதாவது இயற்கை முறையில் பழுக்க வைக்க போகிறோம். இங்கே சுஜி பேக்கோட நிற்கிறத பார்க்க விளங்கிட்டு அப்போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து போவோம்.
அதான்.
என்ன ஏனென்றால் அம்மா, மகன், தங்கச்சியெல்லாம் போய்கொண்டிருக்கிறோம் முன்னுக்கு.
ஓ ம்
வாங்க அப்படியே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட மாட்டு பிள்ளையாக்களெல்லாம் பட்டி அடிக்க வந்து மேய்ஞ்சி கொண்டு நிற்கணும்.
ம் உள்ளுக்கு போக விருப்பம் இல்லாமலுக்கு
இங்கே பாருங்க மாங்காய் எப்படி காய்ச்சிருக்குது அந்த பிளாட்டு.
கொத்து கொத்தாதான் கிடக்கு. ஆனால் கொஞ்சம் முத்த வேணும் என்ன, உள்ளுக்கு முத்துனது கிடக்கும்.
ம் ஓ எங்கட மாமரம் தான் இன்னும் கொஞ்சம் முத்த கிடக்குது.
ம்
நெல் வயலெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுண்டு.
ம்
என்ன பிரச்சனைண்டா மழை நின்றுட்டுது.
ஓ
நெல் வயலுகளுக்கெல்லாம் தண்ணி வேணும்.
சரி, நாளைக்கு நாளாண்டைக்கு மட்டும் வாய்க்கால் வந்து குளம் வந்து திறந்து விட போயினா அதுக்கிடையில மழை வந்துட்டு தாண்டா திறக்க மாட்டேனமே என்ன.
ம்
அதுக்கிடையில மழை வந்துட்டுண்டா சரி.
இங்கே பாருங்க எப்படி இருக்குது அந்த இடம்.
இப்போதான் சின்ன பயிராக வந்திருக்குது என்ன.
ம்
ஆனால் எல்லா வயலுக்கையும் பாருங்க ஒவ்வொரு மாமரம் நிற்கிது. அதுல அதில் ஒரு மாமரம் நிற்கிது. அது எங்கட இல்லை. ஆனால் நிறைய காய் காய்ச்சி கிடக்கு. இதுலேருந்து பார்க்கவே தெரியுது இல்லை இவ்வளோ காய் கிடக்குன்னு.
கூடுதலாக மாமரம் முழுக்க காய்ச்சிருக்குது இந்த முறை.
ம்
சில நேரம் குறைவு காய்க்கிறது, இந்த முறை காய்ச்சிருக்குது.
அது சேலன் மாங்காய் மாதிரி கிடக்கு. நீட்டு நட்டு மாங்காயாக இருக்கு. என்ன மாங்காய் அடிக்கிறது?
இங்கே பாருங்க செம்பரத்தம்பூ, செம்பருத்தி பூவே.
பெரிய மரங்களாக இருக்குது செம்பருத்தம்பூ அழியாமல் இருக்கும்.
ம் இதெல்லாம் பழைய கண்ணா நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச காலத்தில் நிற்கிற மரம் இது.
ஆனால் நீங்கள் நிறைய மரம் காய்ச்சிருக்காண்டீங்க.
ஒரு
இங்கே இந்த மரம் காய்க்கல, குறைவு. ஆனால் குரங்கு விட இல்லையோ தெரியல எனக்கு பார்க்க. குரங்கு தான் சாப்பிட்றேன்.
ஆக்களும் இல்லை குரங்கு தன்பாட்டில் சாப்பிடும்.
ம் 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 இல்லை இல்லை கிடாக்கு தான் காய் குரங்கு குரங்கு சாப்பிட்ருக்குங்க.
அம்மா வந்துட்டு அங்கே போயிட்டு என்ன பண்ண பாருங்க.
ம் நடு வயலுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம்.
ம்
இதுதான் எங்களுடைய நெல் வயல்.
இதில் வந்து பாட்டாக்களை கலட்டி போட்டு போவோமே.
இங்கே பாருங்க, தண்ணி எல்லாம் இல்லாமல் வறண்டு போச்சு. தண்ணி எப்படி நாளைக்கு நாளண்டைக்கு குளம் திறந்துருவினோம். இன்றைக்கு போய் வாய்க்கால் வேலை செய்தது,
ம்
நாளைக்கு நாளண்டைக்கு துறப்பினோம். ஆனால் குளம் துறக்க மழையும் வரும்.
ஓ, அப்படித்தான் மழமையாக நடக்கிறது.
இதுதான் எங்களுடைய வயல். அம்மாவும் தம்பியும் அங்கே நடு வயலுக்கு ஓடினோம்.
முள்ளு கிடக்கு,
ஆனால் தண்ணி இப்போ ஒரு நாலஞ்சு அம்மா முழு குதி விட்டு
முள்ளு முள்ளு தொட்டாவாடி தொட்டாவாடி சரி வந்து.
நாலஞ்சு நாள் தண்ணி விடாட்டி
ம் சரி கதை.
எல்லாம் கருகி போடும்.
எப்படி இருக்குது அந்த ஒரு துண்டுற தண்ணி இல்லாமல் போயிட்டுதான்.
ம் கால் வைக்க நெல் வயலுக்குள்ளே காலில் குத்து அந்த மண் காஞ்சி.
ம்
இது எங்களுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாக வந்து இப்போ இந்தியாவில் உள்ள ஆட்கள் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை, மழை பிரச்சனை வந்துட்டு.
ம் ஆனால் கட்டாயம் மழை தண்ணி தேவை.
ம் அங்கால வந்து அடுத்த காணிக்குள்ளே டிராக்டர் வச்சு உழுகி நம்ம
ம்
எங்கள் அம்மாவும் தம்பியும் அங்கே போட்டி நம்ம மாமரத்தடிக்கு போட்டினோம்.
அங்கே போயிட்டுனா மாமரத்தடி போவோம் என்ன அப்படியே.
ஓ ஒரு மாதிரி மாமரத்தடிக்கு வந்தாச்சு.
ம்
என்னென்றால் வயலுக்கு வந்தால் சரத்தை தூக்கி கட்டாட்டி சரி வராது. ஏனென்றால் கால் வலியெல்லாம் குழவிகளுக்கும் மாங்காயை பாருங்க எப்படி முத்தலண்டு.
மாங்காய் கொண்டு போட்டு உறாங்கு
ஓ என்ன
என்ன இதில் ஆக்கள் வர குறைவண்டபடியால் குரங்குகள் வந்து முழுக்க சாப்பிட்ரும்.
அப்படியே குலை குலையாக தான் காய்ச்சிருக்கு.
ம்
அதுதான் ஆக்களோட போட்டி போட்டெல்லாம் மாங்காயை பறிச்சோண்டு போகுது.
கத்தி கொண்டு நீங்கள் மா மாம்பழம் பட்டுறதுக்கு.
ஓ ஓ நான் ரெடியாக தான் வந்து நான்
ஆ நான் கட்டி
ஆனால் ரெடியாக வந்தால் நீங்கள் மாம்பழம் கிடக்கணும், அதுதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை. ஒரு மாம்பழம் மாதிரி இருக்காது. விளையாட்டு தானே ஒரு செம்பழமும் சாப்பிடலாம்.
வேறு எழுப்பிடுறட்டா
இதை பாருங்க, அது முத்தி இருந்தால் வெட்டலாம், இந்த கொடுக்கலாம்.
பிஞ்சு இதம்மா குரங்கு இழுத்து விழுத்தி போடுதம்மா.
சாதுவான நிறத்திற்கு இது கொஞ்சம். ம் இதெல்லாம் குரங்கு.
குரங்கு எல்லாம் கொட்டி போட்டு மாங்காய் கூட
நெல் வயல உழக்காதுண்ணா குரங்கு.
ஓ
முத்த காலம் கொஞ்சம் கிடந்தாலும்மா குரங்கு விடணுமே, முழுக்க அடித்து முழுக்க கொண்டு போயிடும்.
ம் ஓ நூறு கூட வெறும் கீழே கிடக்குற மாங்காய்.
இதுலேயே ஒரு நூறு மாங்காய் கிட்ட நான் சொல்லுவேன்.
ம்
இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரு கொப்பு வந்து நல்லா பதிவாக கிடக்குது. இதுகள் வந்து இப்போ முத்தி கொண்டு வந்துடுங்க. இதெல்லாம் சாம்பல் பூத்துன்னு வந்துட்டு இது இவ்வளவும் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
மற்றெல்லாம் ஏறி தான் பிடுங்க வேணும்.
<laughs>
இதை பிடுங்குவோமே என்ன.
ஓ,
ஆனால் பால் பறக்கம்.
காண அப்புறம்
ஆனால் இன்னும் கொஞ்சம் முத்த கிடக்கிற மாதிரி கிடக்கு.
ம் இல்லை இதுகள் கொஞ்சம் முத்திட்டு இந்த கீழே வைப்போமே நான் அப்படியே நல்லா
ம்
பாக்கி அப்படி போடும்.
பேக்கே போடுவோம்.
<laughs>
ஆனால் கழுவி போட்டு நல்ல வடிவாக துடைச்செல்லாம்
ஈரம் துடைச்சி போட்டு ஓப்பங்கில போட்டு பாலி.
ம் பழுக்க வச்சு விட்டா நல்ல மாம்பழம் தான். அதுகள் கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது.
இந்த கொப்பில் இருக்கு முத்தன் மாங்காய் கொப்புக்கு வேறே இல்லாது
ம்
தம்பி, இந்த கொப்புக்கு வேறே இல்லாத தம்பி.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது உங்களுக்கு தட்டு.
இந்த வயல் வழியில் இந்த மாமரம் நின்று காய்ச்சிருக்கிறது பார்க்கவே அந்தளவுக்கு ஒரு வடிவாக இருக்குது.
ம்
அதே குரங்குகள் இல்லாட்டி என்ன செய்யலாம்னா அந்த பழுக்கிற டைமாக பார்த்து வந்தால் ஒரு பத்து பதினஞ்சு மாம்பழமாவது இதில் கிடக்கும் சும்மா நார்மலாயே.
நல்ல பழம் பிடுங்கலாம்.
இதான் கூடாது தம்பி, இப்போ முழுடவும் கூடாது.
ம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் முத்தினது கிடக்குது. ஆனால் நிறையவே முத்தாதான் இருக்குது.
ம்
அப்போ வந்து நாங்கள் கொஞ்சமாக இதில் பிடுங்கிட்டு இந்த எங்கட வீட்டையும் கொஞ்சம் இருக்குது இல்லை, வீட்டு மரத்துலேயும் கொஞ்சம் தான் நாங்கள் அதை பிடுங்கி பழுக்க வைப்போம்.
வந்த எங்களுக்கு ஏமாற்றம், ஆனால் குரங்குகளுக்கு மட்டும் சந்தோஷம்.
இது
ஏமாற்றம் இல்லையா எங்களுக்கு?
<laughs>
<laughs>
ஆ கிடக்குது மாங்காய்.
இதை இதை எப்படிங்க தம்பி, இதை எப்படிங்க அப்பா மாட்டை கொடுங்க.
தம்பி வேணுங்கம்மா,
இது நல்ல முத்தல் பால் வேற வேலை. இதை கொடுங்க அப்பா மாட்டை பேக்கை போட்டுட்டு
இங்கே
இதையும் கொடுங்க. பெரிய ஓ பால் பக்கம் படாமல்.
பாலை பார்த்து கொடுங்க.
ம் ஆனால் இதுவும் கொஞ்சம் குரங்கு கடிச்சு தான் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா இந்த நுனி கோப்பிலையும் வந்து கடிச்சிருக்கு தானே.
குரங்கு என்ன செய்யும்? கடிச்சு பார்க்கும். பார்த்துட்டு அப்படியே மரத்தோட விடும். காய காயண்டா ஓ விட்டுட்டு பழம் மட்டும் சாப்பிடும்.
அப்படியேண்ணே பார்த்தியா இது கடிச்சிருக்கு. இங்கே இது பழக்க வச்சும் பிரியோசனம் இல்லை, அழுகி
கடிச்சு பார்க்கும்.
அப்போ நாங்கள் வீட்டடியில் வீட்டு மரத்தில் போய் பிடுங்குவோம்.
போடும். ஓ
இருநூறு மாங்காய் கொடுங்க போதும்.
ஓ இருநூறு கூட கொடுங்களா அது.
நியாயமான மாங்காய் கிடக்குமா, ஆனால் எல்லாம் ஒட்டியே தான் முத்தினா. இன்னும் நான் நினைக்கிறேன்னு ஒரு பதினஞ்சு நாளாவது போகணும்.
ஒரே விலை பார்த்தா காய்க்கல தம்பி, எல்லாம் சைஸ் சைஸாக தான்.
ஓ சோ ஏன்னாண்டா ஆக பிஞ்சும் இருக்கு, முத்தலும் இருக்கு, நடுத்துறதுலேயும் இருக்குது.
ம் ஒரு பதினஞ்சு நாளாவது ஆகணும்.
ம் சரி.
நான் வந்து பார்த்தீங்களா ஆயுர்வேத மூலிகை கொண்ட கண்டுபிடிச்சிட்டேன். இது வந்து ஒரு காளான், ஒரு காளான் வகை தான், பூவ காளான்னு சொல்கிறது. நெருப்பு சுட்ட காயத்துக்கு வந்து போடுறது.
ஓ ம் ஓ அதான் காட்டினேன் நான் இப்போ.
சின்னல்ல போட்டிருக்கேன், எனக்கும் அந்த அனுபவம் இருக்குது. இங்கே பஞ்சு மாதிரி இருக்குது.
ம் அம்மா இருக்கு, அம்மா போட்டு காட்டு திருப்பிக்கிட்டு வாங்க.
ம் மாட்டு பிள்ளையாக்களெல்லாம் பட்டிக்கு வந்துட்டு நம்ம என்ன
ம்
சூரியனும் அப்படியே மறைஞ்சு கொண்டு போகுது பாருங்க. அப்படி
இந்த குளக்காட்டுகளெல்லாம் இப்படி தெரியுதுண்டு பாரு.
ம் ஒளி அடிக்குதுன்னு. எங்கட தம்பிக்கு இந்த மாடுகளண்டா காணும் மாடுக்கு.
ம் அப்போ பாக்கு பின்னுக்கு
உங்க பாருங்க, அப்பப்பாவோட போய் கொண்டிருக்கிறதா. வீட்டடி மாவுக்கு வந்தாச்சு. பழம் கூடக்கா எங்க ஒண்டையும் காணையிலையே.
தடியோ
பழம் இருக்கிற கொப்பா உளுப்பு தம்பி பாப்பா. பழம் விழுந்தா பரவாயில்லை. ஆனால் மொசுறு மொசுறு ஓ பழம் இருக்கிற அப்படியா மொசுறு போ.
முசுரோடா தம்பி. இந்த மாமரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முசுரன்ற ஒரு இது என்ன சொல்கிறது, எறும்பு
எறும்பு எறும்பு இப்போ மொசுறு.
முழுக்கா கொட்டுப்படுதோ
ஓ சூப்பர் பழம் விழுந்திருக்குது.
அது எனக்கு.
எப்படி பழம் மட்டும் பாருங்க. விழுந்துட்டுதா? இல்லை விழ இல்லையே. இங்கே எப்படி பழம் இங்கே அந்த மொசுருன்னு சொல்கிறது இது அந்த எறும்பு பாருங்க.
ம்
இது வந்து இந்த கடிக்கும் தான்.
இதெல்லாம் நூற்றுக்கு இருநூறு வீதம் இயற்கையானதா?
ம் எப்படி பழம் மட்டும் பாத்தியா?
நூற்றுக்கு இருநூறு ஆக்கிட்டோம் இப்போ, நூறு விட்டுட்டு.
தடி தேவை இல்லையா தம்பி?
நல்ல முத்தல் காய் ஏனே
ஓ பழம். ஆ சரி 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 இந்த பழங்க
கொஞ்சம் பாருங்க. அந்த தானே
கவனப்படாப்பா.
பழங்கள் விழுதுதா? ஒன்று ரெண்டு பிஞ்சும் விழுது.
ம் ஆ
பழமெல்லாம் பொறை கொண்டு ஓடியாங்கோ.
வாங்க பாருங்க.
பழத்தை சாப்பிடுறது விழுங்கு.
ம் இந்த ஒரு பழம். ஏ
இது ஒரு பழம்.
ஒரு பழம் புடிங்க. இந்த மாம்பழத்தை போடுவோம். என்ன பழம் முத்தல் காயல் எல்லாம் கிடக்கு. ரைட், பழம் எத்தனை கிடக்குன்னு பாருங்க. ஆனால் நாங்கள் காயில் வந்து வடிவாக கழுவி போட்டு இதாண்டவா முதல் பழங்களை முதல் படி சாப்பிடுவோம். என்ன
ம்
எப்படி இருக்குன்னு பாருங்க.
இவ்வளோ பழம் கிடந்திருக்கு தானே இந்த மரத்தில். இதை விட்டுட்டு நாங்கள் அங்கே வயலுக்கு போயிருக்கிறோம்.
ம் இல்லை இல்லை இன்னும் பழம் இருக்கும். இப்போ அது கொஞ்சம் இந்த எறும்பும் இல்லை.
ம் சரியா நான் முசுறு முசுருக்கு ஒரு கால் என்ன செய்கிறோன்னு தெரியல. இந்த மலைக்கு தான் அந்த கருப்பு கருப்பாக இருக்கு பாருங்க.
ம்
குரங்கு பிள்ளைகள் காணையில போல.
இப்போ வந்து வெட்டுவோம். என்ன இந்த வடிவாக நாங்கள் கழுவி எடுத்துட்டோம்.
ம்
எப்படி பழமண்டு பார்த்தீங்களோ? இந்த வாசம் என்று சொல்கிறது இப்படி இயற்கையாக பழுத்த பழத்துல அந்த வாசம் வரும்.
உண்மையிலேயே தான். அதுவும் மரத்துலேருந்து விழக்கூட இல்லையா, ஒலுப்பி பிடிங்கி கொண்டு வந்துருக்குறோம்.
ம் அதான் அந்த தோலை சீவிக்க கூட கொஞ்சம் ஆறுதலாக சீவணும். ஏன்னாண்டா அந்த பழம் போயிருமோண்டு கவலையாக கிடக்குது.
கவலையாக கிடக்கு. இங்கே தம்பி பாருங்க, பழம் சாப்பிட எப்படி இருக்கிறாருண்டா.
இருக்கிற
தம்பி மாம்பழம் வேணுமா ஐயா? விருப்பமா?
இப்படி இருக்கு பழமண்டா பழம்தான்.
எனக்கு ஒரே ஒரு கவலை, புட்டு இல்லையேண்டு.
என்ன புட்டு இல்லையேண்டு.
புட்டு மட்டும் இப்போ இருக்கணும்.
ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாம்பழம் அந்த வட்டைக்குள்ளேயே வாசம் வருது.
ம்
அவ்வளவுக்கு அந்த என்ன சொல்கிறது, இயற்கையானன்னு சொல்லலாம். என்ன
ஆனால் அந்த காயில் என்ன செய்வேன்னாங்க, நல்ல வடிவாக கழுவி போட்டு நல்லா துடைச்சி துடைச்சி ம் காய வச்சு போட்டு நல்ல ஈரமே கழுவி போடுமோ.
துணியால் துடைச்சி போட்டு தான் பழக்க வைக்கணும். ஈரம் இருந்து கொண்டால் அழுகி போடும்.
இப்போ வந்து நாங்கள் நல்ல வடிவாக வெட்டி எடுத்துட்டோம், சாப்பிடுவோமே என்ன?
ம் ஓ அங்காலையும் கொஞ்சம் கிடக்குது.
ரைட் தம்பி சாப்பிடுங்க. ம் ரெண்டு மூணு பழம் இருக்குது, அது விடிய புட்டோட சாப்பிடுவோம். டீச்சி வந்து சாப்பிடுங்க, வாங்க வாங்க.
வாங்க
ரைட்.
சாப்பிடுங்கோ.
ம்
எந்த பக்கம் தாங்கோ? என்ன எந்த பங்கு மாங்கொண்டு தான் வருது.
தேன் தான்
அம்மா
ஏன்னா அப்படி இருக்குது டீச்சு பழம்.
இதா இருக்கு.
ம் சூப்பர் பழம்.
எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்பம்
ம்
ஏதோ கனகாலத்துக்கு பிறகு வாயில ஏதோ இந்த இது படுற மாதிரி இருக்கு. அந்த மாம்பழத்தின் சுவை இருக்கல்லோ, அந்த ஒரிஜினல் சுவை வர்றது தெரியுது.
ம் ம் நல்லா சாப்பிட்ற தம்பியுமே.
<laughs> அப்படி இருக்கு ஐயா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ
அப்போ நாங்கள் இதை வந்து
இன்றைக்கு இன்றைக்கு உண்மையாக என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு காணொளி.
சமைக்காம நல்ல ஒரு சாப்பாடு.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி உண்டு.
ம்
அதோட இங்கே இருட்டுப்பட்டு கொண்டு இருக்குதானே. அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை அதோட முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமோ? இதை வந்து பழுக்க வச்சு போட்டு இப்போ இந்த புட்டா வச்சு நாங்கள் மாம்பழத்தோட சாப்பிடுவோம்.
ஓ அதுதான் சும்மா இப்போ அந்த மாதிரி வேறு லெவலில் இருக்கும்.
ம் ம்
அப்போ இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
காலையில் முடிச்சு கொள்வோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.